வணக்க மக்களே, காந்தி ஜெயந்தி அதுவுமா ஒரு ஆஃபர் போடாமல் இருந்தால் எப்படிங்க? அதனால தான் காம்போ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு மூணு ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து இந்த காம்போவில் கொடுக்க போகிறேன். இதில் செலக்ட் பண்ணுற பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸோட தான் இருக்கும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷான சூப்பரான கலர்ஸ் தான். இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச்சு பாட்டில் இருக்குது. உங்களுக்கு பாட் எக்ஸ்ட்ரா வேணும்னா அதுக்கு தகுந்த கொரியர் சார்ஜஸ் ஆட் ஆகுங்க. இதை வந்து நம்ம ப்ரொஃபஷனல் கொரியரில் மட்டும்தான் சாயில் ரெடியூஸ் பண்ணி இந்த காம்போ கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க வந்து தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, என்னென்ன ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் இந்த காம்போவில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாமே வந்து சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் தாங்க. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட்டாக நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய பிளான்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த செரிஸ்மா ரோஸுங்க. செரிஸ்மா ரோஸ் மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா இன்னொரு ரோஸ் இருக்குது. இது வந்து நல்லா பெரிய பூவாகவே பூக்கக்கூடிய ரோஸ் தாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய கொத்து கொத்தாவும் பூக்குங்க. இது ஒரு டபுள் கலர் ரோஸ் தான். இது அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு ரெண்டாவது ஆப்ஷன் கொடுங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பலூன் ரெட்டு டபுள் கலர் ரோஸுங்க. இந்த ரோஸுங்க. மொத்தம் இந்த ரெண்டு ரோஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிளான்ட்டை செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட்டாக செலக்ட் பண்ணக்கூடிய பிளான்ட்டா. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடியது, ரேராக கிடைக்கக்கூடியது. நம்ம காம்போ வெளியில் கம்மி ரேட்டில் கொடுத்துட்ருக்குறோங்க. வேணுன்றவங்க இந்த காம்போ யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த போனிகா ரோஸுங்க. இது எப்பயுமே கிடைக்குமான்னு தெரியாது, இப்போ தான் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ரோஸ் பிளான்ட்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரோஸ் பிளான்ட் செலக்ட் பண்ணிக்கலாங்க ரெண்டாவது பிளான்ட்டா. மூணாவதாக செலக்ட் பண்ணக்கூடிய பிளான்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மினியேச்சர்ஸ் வெரைட்டிங்க. இந்த பிளாஸ்டிக் பூ பெட்டல்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஆரஞ்சு கலர் மினியேச்சருங்க. இந்த ரோஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வேற ஆப்ஷன் கொடுங்கனாலும் இந்த பிங்கிஷ் ரெட் கலரில் இருக்கக்கூடிய இந்த மினியேச்சர் ரெட்டுங்க. இந்த ரெண்டுத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் செலக்ட் பண்ணிக்கலாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு ரோஸ் பிளான்ட்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் மூணு ரோஸ் பிளான்ட்ஸும் வந்து முந்நூறு ரூபாய்க்கு தரோம். இந்த காம்போ நேம் பார்த்தீங்கன்னா காம்போ த்ரீ. இது வந்து ப்ரொஃபஷனல் கொரியரில் மட்டும்தான் தரும். இந்த ஆஃபர் உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிருங்க.